சித் என்றால் ஞானம். ஞானமே ஒரு ஆனந்தம். ஞானத்திலேதான் ஒரு ஆனந்தம் உண்டாகும். அஞ்ஞானத்திலே என்ன உண்டாகும்? துன்பம் உண்டாகும். ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். இந்த ஞானம் இருக்குமானால் துன்பத்தை இன்பமாக எண்ணிக்கொள்வார்கள். விட்டில் பூச்சி ஒரு உதாரணம். விளக்கை துன்பம் என்று எண்ணாதபடி விழுந்து சாகிறது. எத்தனையோ பேர் 60 வயதாகியும் இரண்டாம் தாரம் செய்து கொள்கிறார்கள். இவருக்கு 60, அந்த அம்மாவுக்கு 20. அந்த அம்மாவை இவர் கரும்பா எண்ணுவார். இவ்வளவும் அஞ்ஞானத்தாலே வருகிறது. ஞானம் இருக்குமானால் அப்படி வராது. சட்டி சுட்டது கை விட்டது என்று இருப்பார்கள். சில பேர் ஆமையை தின்பார்கள். லண்டனிலே ஆமை ஒரு கப்பு சூப்பு 1 பவுன். கோழியை கத்தி எடுத்து வெட்டுவார்கள். ஆனால் ஆமையை வெட்ட முடியாது. ஆமைக்கு வேகம் குறைவு. அதற்காக பகவான் ஓடு கொடுத்தார். தற்காப்புக்காக கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றை நன்கொடையாக கொடுத்திருக்கிறார். தாய்மார்களுக்கு என்ன கொடுத்தார்? அழகு. ஆண்களுக்கு வீரம், நரிக்கு தந்திரம், கடவுள் கொடுத்த அருட்கொடை. குதிரைக்கு வேகம், மாட்டுக்கு உழைப்பு, மயிலுக்கு தோகை, சிம்மத்துக்கு ஆற்றல், யானைக்கு தந்தம், சேவலுக்கு கொண்டை. அந்த ஓடு இல்லை என்றால் ஆமை விரைவில் செத்து போகும். ஓடு இருப்பதினாலே ஆமையை கொல்ல முடியாது. ஓடு அவ்வளவு மொத்தமானது. 5 பேர் ஒன்று சேர்ந்தார்கள். மாறன், தீரன், வீரன், சூரன், கோரன் ஆகிய 5 பேரும் சேர்ந்து 3 கல் எடுத்து அடுப்பு மாதிரி வைத்தார்கள். வெல்லம் காய்ச்சுகிற இரும்பு கொப்பரை வைத்து 20 குடம் தீர்த்தத்தை வார்த்து ஆமையை அந்த தண்ணீரிலே தூக்கி போட்டு மேலே ஒரு பித்தளை தாம்பாளத்தை மூடி துள்ளி குதித்து ஓட வேண்டாதபடி செய்தார்கள். 4 எடை சவுக்கு கட்டையை வைத்து தீ வைத்தார்கள். ஆரம்பத்தில் தண்ணீர் குளிர்ச்சியாகத்தான் இருக்கும். இனிமேல் தான் கட்டை தீ பிடித்து தளதள என்று தண்ணீர் கொதித்தது. ஆமை செத்து போகும். இப்பொழுது தண்ணீரில் ஜில் என்று இருப்பதால் ஆமை நீந்தி விளையாடும். ஆனால் இன்னும் அரை மணி கழித்து தானே தண்ணீர் கொதிக்க ஆரம்பிக்கும். இது கதையல்ல. வாதம், பித்தம், சிலேத்தம் என்பனதான் அந்த அடுப்பு மாதிரியான 3 கற்கள். இந்த தேகம்தான் இரும்பு கொப்பரை. ஆசைதான் அந்த நீர். அந்த 5 பேர்தான் ஊறு, சுவை, ஒலி, ஓசை, நாற்றம் என்பன. ஆத்மா என்கின்ற ஆமையை போட்டு பந்தபாசம் என்னும் தாம்பாளமிட்டு தீவினை என்ற அக்னியை மூட்டிவிட்டு இருக்கிறார்கள். இந்த ஆமையாகிய நாமெல்லாம் அந்த ஓட்டலிலே பூரி மசால் நன்றாக இருக்கிறது, இந்த ஓட்டலிலே ரசம் வடை எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று நீந்தி விளையாடி கொண்டிருக்கிறோம். இது யார் சொன்னது? அப்பர் பெருமான் சொல்கிறார். வளைத்து நின்று ஐவர் கள்வர். ஐவர் என்பது ஊறு, சுவை, ஒலி, ஓசை, நாற்றம் என்பன. வளைத்து என்றால் கேரோ செய்வது.
மனத்திடை துயரஞ்செய்து களைத்து வைத்து மனிதனை எங்கேயும் போக விடாது. ரிஷிகேஷம் போயிருக்கிறீர்களா? போகணும் சார், பையன் படித்துக் கொண்டிருக்கிறான், அதற்கு பின் தான் போகணும். வேலை கிடைத்து விட்டது. பையனுக்கு வேலை கிடைத்து விட்டதா சார்? ஆமாங்க, சம்பளம் 500 ரூபாய். அப்படியா? ரிஷிகேஷத்திற்கு போகிறது தானே? இல்ல சார், பையனுக்கு ஒரு முடிச்சு போட்டு விட்டால் பரவாயில்லை. திருமணமாகிய பிறகு கேட்டால் மருமகள் வயிற்றிலே ஒரு பூ பூத்து விட்டால் அதை பார்த்து விட்டு போய்விடலாம் என்றான். இந்த ஜென்மத்திலே போக மாட்டார்கள். பந்த பாசம். தழைத்து வைத்த உலையில் ஏற்றி தழல் ஏறி மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவிலாதோன் இளைத்து நின்று ஆடுகிறான். என் செய்வோன் தோன்றினனே. குழந்தைக்கு சொல்வதைப் போல சொல்கிறார் அப்பர், இல்லையா? அது ஒன்றுதான் அப்பர் வாக்கு, மற்றெல்லாம் லோவர் வாக்கு. வளைத்து நின்று ஐவர் கள்வர் மனதிடை துயரஞ்செய்து தலைத்து வைத்து உலையில் ஏற்றி தழல் எறி மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவிலாதோன் இளைத்து நின்று ஆடுகிறான் என் செய்வேன் தோன்றினனே என்று அப்பர் பெருமான் தேவாரத்திலே பாடியிருக்கிறார். ஏன் இந்த ஆமை துன்பப்பட்டது? துன்பத்தை இன்பமாய் எண்ணியது அஞ்ஞானம். ஞானம் இருந்தால் என்ன வந்தாலும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். மகேந்திரவர்மனின் ஆட்கள் வந்து அப்பரை அழைக்கிறார்கள். சுவாமிகள் 81வது வயதில் கர்ஜிக்கிறார். ஆகவே ஞானிகள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பார்கள். நான் டெல்லிக்கு வந்ததும் செய்தித்தாளை பார்த்தேன். ஒரு பெரிய மில் அதிபர் ஜூலை 17ஆம் நாள் இறந்து விட்டார் என்ற செய்தி இருந்தது. அவருக்கு 22 மில்கள் உள்ளன. சொத்து ரூபாய் 10 கோடி சேரும். எத்தனை கோடி இருந்தும் என்ன பயன்? கூட வருமா? அந்த மில்கள் தான் வருமா? அந்த பங்களா வருமா? இரண்டாம் தாரம் திருமணம் செய்து கொண்ட அந்த அம்மா வருவாங்களா? ஒன்றும் வராது. ஆவி கூட வராது. ஆனால் ஒன்றே ஒன்று வரும். எது? ஞானம் வரும். சில குழந்தைகள் ஞானியாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? போன பிறவியிலே ஞானியாக இருந்து சில சங்கல்பத்தாலே வந்து பிறந்திருக்கிறார்கள். எல்லாம் நின்று போகும், ஞானம் மட்டும் கூட வரும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வியொருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடையது என்பது குறள். எழுமையும் என்றால் 7 பிறவியிலும் என்று பொருள் இல்லை. பிறவி ஏழும் போதும் என்பது பொருள். ஞானம் ஒன்றுதான் கூடவே வரும். இது மலர், இந்த மலரிலே மனம் இருக்கிறது. மலர் வேறு மனம் வேறு இல்லையே. எங்கே போனாலும் மனம் கூட போகும் மலருடன். நான் எங்காவது போனால் இந்த உத்ராட்சம் நின்று போகும். அறிவு கூட வரும். ஆன்மா வேறு அறிவு வேறு இல்லை. அறிவும் ஆன்மாவும் ஒன்று ஆனால் சரீரம் வேறு. அறிவும் ஆன்மாவும் ஒன்று ஆனால் சரீரம் வேறு.
ஆன்மா வேறு காரில் ஏறி கொண்டு போகிற மாதிரி இந்த உடம்பில் உயிர் ஏறி கொண்டு போகிறது. சில சமயத்தில் கார் நின்று போனால் ஆள் இறங்கி போகிறான். எத்தனையோ வாகனம், மாட்டு வண்டி வாகனம், குதிரை வண்டி வாகனம், இது மாதிரி ஆட்டு உடம்பு, மாட்டு உடம்பு, எத்தனையோ உடம்பு மாறி மாறி வருகிறது. ஆகவே உடம்பு வேறு ஆத்மா வேறு என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். ஒரு ஆள் கொஞ்ச நாள் ஊரை சுற்றி விட்டு வீட்டுக்கு வந்தான். மனைவியை பார்த்து, பார்வதி, நான் இளைத்து விட்டேனா பார் என்றான். இவர் இளைத்தாரா? இவர் உடம்பு இளைத்ததா? முட்டை வேறு, முட்டைக்குள்ளே இருக்கின்ற கோழி வேறு. முட்டையை விட்டு குஞ்சு வெளியே வருகிறது. முட்டை வேறு, குஞ்சு வேறு. அது முட்டை, இது கட்டை. இங்கே நான் சட்டை போட்டு இருக்கிறேன். ஆணி மாட்டி சட்டையின் பின்பக்கம் கிழிந்திருக்கிறது. ஒரு நண்பரை பார்த்தேன். சார், என் சட்டை கிழிந்திருக்கிறதா பாருங்கள் என்று தான் சொல்லுவேன். நான் கிழிந்திருக்கிறேனா என்று கேட்கலாமா? ஆத்மா வேறு, உடல் வேறு. டிரைவர்கள் எல்லாம் இரவு 11 மணிக்கு ஷெட்டிலே ஒன்றாக சேர்வார்கள். அரசாங்க பஸ் 30-40 இருக்கும். கிட்டு, நீ ஏண்டா லேட்டா வந்தாய்? ரிஷிகேஷத்துக்கு 3 மைலிலே எனக்கு ஒரு நட்டு கழன்று விட்டது. நட்டு இவனுக்கா, இவன் வண்டிக்கா? ராமு, நீ ஏண்டா லேட்டு? ஹரித்வாருக்கு 5 மைலிலே எனக்கு பஞ்சர் ஆகிவிட்டது. இவனுக்கு பஞ்சரா, இவன் ஓட்டுகிற பஸ்ஸுக்கா? பஸ்ஸை அவன் செலுத்துகிறான், உடலை உயிர் செலுத்துகிறது, உயிரை இறைவன் செலுத்துகிறான். டயருக்குள்ளே டியூபு, டியூபுக்குள்ளே காற்று. இப்படி சொல்லியும் விளங்கவில்லை என்றால் எந்த ஜென்மத்துக்கும் விளங்காது. டயர் போல உடம்பு, டியூபு போல உயிர், காற்று போல சிவம். இன்னொரு உதாரணம். காரை செலுத்துவது டிரைவர். டிரைவரை யார் செலுத்துவது? நாம் சிவானந்த நகருக்கு விடு, தபால் ஆபீஸுக்கு விடு என்கிறோம். காரை முன் சீட்டிலே இருந்து டிரைவர் சொல்லுகிறான், பின் சீட்டிலே இருந்து டிரைவரை நாம் செலுத்துகிறோம். கார் உடம்பு, டிரைவர் உயிர், நாம் தான் சிவம். எனவே உடல் வேறு, ஆத்மா வேறு. இங்கிருந்து தென்னாட்டிற்கு செல்ல வேண்டும். சென்னைக்கு வந்துவிட்டோம். கார் போய்கொண்டே இருக்கிறது. எதிரிலே ஒரு ஆள் வந்தான். செங்கல்பட்டு வந்து விட்டதா? செங்கல்பட்டு போய்விட்டது, விழுப்புரம் வருகிறது என்றான். விழுப்புரம் வரவில்லை, செங்கற்பட்டு போகவும் இல்லை. ஆனால் இப்படித்தான் பல பேர் பேசுகிறார்கள். உங்களை தவிர செங்கல்பட்டுக்கு நாம் வந்து விட்டோமா என்று கேட்க வேண்டும். அது போல இந்த உடம்பே நாம் என்று எண்ணிவிடக் கூடாது. உடம்பு வேறு, ஆத்மா வேறு.